அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், இன்றைக்கான பதிவு எல்லோருக்குமே ஒரு பலன் தரக்கூடிய ஒரு பதிவு அப்படின்னே நான் சொல்வேன். ஏன்னா நிறைய மக்களுடைய தேவை என்ன அப்படின்னா அது பண தேவை தான். நிறைய மக்கள் இதனால தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நிறைய பேருடைய ஆசையும் இதுவாக தான் இருக்குது. அப்படிப்பட்ட செல்வத்தை ரொம்ப இலகுவாக கொடுக்கக்கூடிய ஒரு திக்கரை பற்றி தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த ஒரு திக்கரை ஓதுறதுக்கு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே செலவாகாது. ஆனால் தினசரி இதை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நம்மளை இது செல்வந்தராக மாற்றுது. இதை நான் சாதாரணமாக நான் உங்களுக்கு சொல்லலை, என்னுடைய கண் கூடாக நான் பார்த்த ஒரு அனுபவத்தை தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது ஏழையாக இருந்த என்னுடைய தோழியை மிகப்பெரிய ஒரு சொத்துக்கு அதிபதியாக மாற்றிய ஒரு சக்தி இந்த ஒரு திக்கருக்கு தான் இருக்குது அப்படின்னு நான் சொல்வேன். இந்த ஒரு திக்கரை யார் சொன்னாலும் அல்லாஹ் தாலா உங்கள் மீது கருணையை பொழிந்து உங்களுக்கு ரிசுக்கை கொடுப்பான். இதை நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க. இன்றிலிருந்து இந்த பதிவை கேட்டதிலிருந்து இதை நீங்கள் ஓத தொடங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒரு வருடம், அடுத்த வருடத்தில் நீங்கள் செல்வந்தனாக மட்டும்தான் இருக்க முடியும். அல்லாஹ் தாலா கட்டாயமாக நான் சொல்கிறேன், உங்களை ஏழையாகவே வச்சிருக்கவே மாட்டான். அந்த அளவு நான் நம்பிக்கையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஒரு சின்ன ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். பெண்கள் எல்லோருமே எல்லா நாட்கள்லையுமே ஓதக்கூடிய அளவிற்கான ஒரு திக்ரு தான் இது. பீரியட்ஸில் கூட தாராளமாக ஓதலாம். எனவே இடைவெளி இல்லாமல் ஒரு நாள் கூட லீவு விடாமல் நீங்கள் இந்த திக்கரை மட்டும் நீங்கள் தொடர்படியாக கைப்படியாக பிடிச்சுக்கோங்க. வளமையாக நீங்கள் ஓதிட்டு வாங்க. உங்களோட அத்தனை செல்வத்திற்கான பிரச்சனைக்கும் தீர்வு தரும். எவ்வளவு கடன் இருந்தாலும் சரி, ஒரு வருஷம் நீங்கள் ஓதி பாருங்க, உங்களோட மலையளவு கடனையும் லேசாக முடிச்சிரும். இன்னும் நீங்கள் செல்வத்தின் தேவைக்காக எத்தனை விஷயங்களை நீங்கள் நிறுத்தி வச்சுருக்கீங்களோ, ஒரு திருமணமாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், அல்லது ஒரு சொத்து சேர்க்கிறதா இருக்கட்டும், ஒரு நகை வாங்குவதாக இருக்கட்டும், இப்படி பணத்திற்காக எந்த ஒரு விஷயம் தடைப்பட்டு இருந்தாலும் அந்த தடைகளை உடைத்து கொண்டு உங்களுடைய அந்த தேவையை உங்களுக்கு கடன் இல்லாமல் முடித்து கொடுக்கும். இப்போ நீங்கள் ஒரு வீடு கட்டணும்னு நினச்சிருக்கீங்க, ஒரு திருமணம் நடக்கணும்னு நினச்சிருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு போதிய அளவு பணம் இல்லை. ஆனால் இந்த திக்கரை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த பணத்தை அல்லாஹ் தஆலா நேரடியாக உங்களுக்கு கொடுத்து உதவுவான். நீங்கள் யாருக்கிட்டையும் போய் நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. எதற்காகவும் ஒரு ரூபாய் பணம் கடனாக வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. இந்த வருடம் நீங்கள் இதை ஆரம்பிங்க. அடுத்த வருடம் முடிவில் நீங்கள் எவ்வளவு செல்வத்தை சேமித்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல தெரியப்படுத்துவீங்க. அந்த அளவு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு திக்ரு தான் இந்த திக்ரு. ஏன்னா என்னுடைய தோழியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இல்லாதவங்களாக இருந்தாங்க, ரொம்ப ஏழையாக இருந்தாங்க, ரொம்ப சிரமம். இன்றைக்கு ஒவ்வொரு குடும்பமும் அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய கஷ்டத்தை அவங்க அனுபவிச்சாங்க. இன்னும் ஒவ்வொரு பெண்களும் சந்திக்கக்கூடாத பிரச்சனையெல்லாம் சந்திச்சாங்க.
அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு வறுமை, அவ்வளவு பிரச்சனை, அவ்வளவு கடன்கள். இன்றைக்கு பல நபர்கள் அவங்க கிட்ட வேலை பார்க்குறாங்க. அந்த அளவு ஒரு பெரிய ஒரு இடத்திற்கு அல்லாஹ் தஆலா அவங்கள கொண்டு போய் விட்டுருக்கா. இன்றளவும் அவங்க இந்த திக்கரை விட்டது கிடையாது. என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அந்த திக்கரை மட்டும் நீ ஓது, நிறைய பேரை ஓத சொல்லு, இதுதான் என்னுடைய வாழ்க்கையை மாற்றி இந்த அளவுக்கு சொத்துக்களை குவிக்க செஞ்ச ஒரு திக்கர் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சுபஹானல்லாஹ், நீங்களும் இந்த திக்கரை ஓதுங்க. இந்த பதிவை நான் இன்றைக்கு போட்டதற்கான காரணம், நிறைய சகோதரிகள் கடனால் கஷ்டப்படுறோம், நாங்கள் எந்த மாதிரி வஜீஃபாக்கள் செஞ்சாலும் எங்களுக்கு பலனே இல்லை, அப்புறம் நீங்கள் பெரிய அமல் சொல்கிறீங்க, எங்களால் அதை செய்ய முடியல அப்படின்னு நிறைய பேர் கண் கலங்கி நிறைய கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அவங்களுக்கான பதிவாக இந்த பதிவை நான் போடணும், திரும்பவும் இந்த விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். கண்டிப்பாக இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் தொடங்கிக்கோங்க. இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம், நான் இந்த பதிவை போடுறதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு 2 நாள் முன்னாடி ஒருத்தங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அல்லாஹுவை திட்டுவது போல, அல்லாஹுவுக்கு என் மேலே கருணையே கிடையாது, அல்லாஹ் கருணையாளனே இல்லை, அல்லாஹ் ரொம்ப என்னுடைய வாழ்க்கையில் சோதனையை கொடுக்குறான், எனக்கு மட்டும்தான் சோதிக்கிறான், என்ன அல்லாஹுக்கு பிடிக்கவே இல்லை, இந்த மாதிரி அல்லாஹுக்கு எதிர்மறையான சில வார்த்தைகளை அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இந்த மாதிரி நிறைய பேர் தொடர்ச்சியாக கமெண்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஒரு விரக்தியில் என்ன பேசணும்னு தெரியாமல், என்ன உணரணும்னு தெரியாமல் பேசுகிறாங்க. இப்படி பேசுகிறவங்க எப்படி வாழ்வாங்க அப்படின்னா, அல்லாஹுவை உணராம தான் வாழ்வாங்க. அதனால தான் இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே அவங்களுக்கு வாய் வழியாகவும் அதை மற்றவங்களுக்கு நம்ம சொல்லணும் அப்படிங்கிறதாகவும் யோசனையும் அவங்களுக்கு வருது. அதனால் இந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்துச்சு. இதற்கு ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை, ரொம்ப அழகான ஒரு சம்பவத்தை, அல்லாஹினுடைய உதவி எப்படி, அல்லாஹினுடைய கருணை எப்படி, அல்லாஹ் எப்படிப்பட்ட அன்பாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு இந்த ஒரு பதிவில் நான் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இதை எல்லா மக்களுமே கேட்கணும். அப்போதான் வாழ்க்கையே எனக்கு விரக்தி ஆயிடுச்சு, எனக்கு வாழவே பிடிக்கலை, அவ்வளவு சோதனைகளில் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி அல்லாஹ்வை புரிந்து கொள்ளாமல் இருக்கக்கூடியவங்களும் சரி, அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கை வைப்பாங்க. அவங்களுடைய அந்த ஒரு மாற்றமானது அவங்களுடைய தலை எழுத்தவே மாற்றும். ஏன்னா நம்முடைய எண்ணம் எப்படியோ அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை, நம்முடைய அமல்கள் எப்படியோ அப்படித்தான் அல்லாஹ் தஆலா நம்முடைய விதியை மாற்றுவான். அதனால் நம்முடைய எண்ணங்கள் அல்லாஹ்வின் மீது முழு நம்பிக்கையோடு இருக்கணும். கண்டிப்பாக அந்த ஒரு எண்ணம் நம்முடைய தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமையோடு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த ஒரு அழகான ஒரு பதிவை மட்டும் நீங்கள் கேளுங்க. இந்த சம்பவத்தை கேட்டுட்டு சொல்லுங்க அல்லாஹினுடைய அன்பு எப்படி அப்படின்னு. இப்போ நம்ம அந்த சம்பவத்துக்கு வரலாம். இதுவரை யாருமே கேள்விப்படாத ஒரு சம்பவம் அப்படின்னு நான் சொல்வேன். அதாவது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட அந்தஸ்தை கொடுத்திருக்கிறான்? கலீல், அதாவது இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள அல்லாஹ் தஆலா நண்பனாக ஏற்றுக்கிட்டான். அப்படிப்பட்ட ஒரு பட்டத்தை அல்லாஹ் தஆலா நம்முடைய இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு தான் கொடுத்துருக்கான்.
இன்னும் மறுமை நாளில் எல்லா மனிதர்களும் எல்லா படைப்புகளும் ஆடை இல்லாமல் இருக்கும்போது அல்லாஹ் தஆலா முதல் முறையாக ஆடை கொடுக்கக்கூடிய ஒரு நபர் யார் அப்படின்னு கேட்டால் அது நம்முடைய இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான். இன்னும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அல்லாஹ் தஆலா எப்படிப்பட்ட சிறப்பை கொடுத்துருக்கான்னு பாருங்க. நம்ம 2 பெருநாள் கொண்டாடுறோம். அந்த பெருநாளில் ஒரு பெருநாள் எப்படிப்பட்டது? இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தினரையும் நினைவு கூறக்கூடிய விதத்தில் ஒரு திருநாளை, ஒரு பெருநாள் அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்துருக்கான் அப்படின்னா நம்ம எல்லோருமே யோசிச்சு பார்க்கணும். அது மட்டும் கிடையாது, நம்ம எல்லோருமே தெரிஞ்சும் தெரியாமலுமே ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையில் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை நினைவு கூறுறோம். எப்படின்னா அத்தஹியாத்தில் நம்ம இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் செலவாத்து சொல்கிறோம், நம்முடைய ரசூலின் மீதும் செலவாத்து சொல்கிறோம். எந்த அளவு நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு சிறப்பு கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்கணும். மேலும் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்கள் கொடுத்த ஒரு பெயர் என்ன தெரியுமா? விருந்தாளிகளின் தந்தை. அதாவது நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல அவங்கள மிஞ்சவே முடியாது. அந்த அளவு விருந்தாளி இல்லாமல் உணவருந்த மாட்டாங்களாம். யாராவது ஒருத்தர் கூட அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு தான் இவங்க உணவு சாப்பிடுவாங்களாம். அந்த அளவு விருந்தாளிகளை உபசரிக்கிறதுல இவர் விருந்தாளிகளின் தந்தை அப்படின்னு பெயர் சொல்லப்பட்டு வந்திருக்காங்க. இந்த சூழ்நிலையில நபி இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள தேடி ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் வர்றாரு. அவர் யார் அப்படின்னா அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இல்லாத ஒரு மஜூசி. இவர் உணவு கொடுக்கறதுல நீங்கள் போய் பாருங்க, அப்படிப்பட்ட உணவை யாராலும் கொடுக்க முடியாது, அப்படி உணவு உபசரிப்பை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது அப்படின்னு மக்கள் சொன்னதை கேட்டுட்டு இந்த மஜூசிக்கு ஒரு ஆசை, நம்மளும் அந்த விருந்தில் கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட வந்து எனக்கு ஒரு நாள் உணவு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கும்போது இவங்க நான் கண்டிப்பாக தர்றேன், நீங்கள் வாங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட உணவு வேணும்னு சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் நெருப்பு வணக்கம் செய்கிறீங்க இல்லையா, அதை விட்டுட்டு நீங்கள் அல்லாஹுவை நீங்கள் வணக்கம் செய்யணும், அல்லாஹுவை நீங்கள் ஏற்றுக்கணும், அப்போதான் நான் உங்களுக்கு உணவு கொடுப்பேன், இந்த ஒரு நிபந்தனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். அப்போ இதை கேட்ட அந்த மஜூசி ரொம்ப கவலையோட, இல்லை, நான் நெருப்பு வணக்கத்தை 70 வருடங்களாக செஞ்சுட்டு வர்றேன், என்னுடைய தந்தை என்னுடைய மூதாதையர்கள் பண்ணின அந்த நெருப்பு வணக்கத்தை உங்களுடைய ஒரு நேர உணவுக்காக நான் எப்படி விட்டுட்டு வர முடியும், இல்லை நான் விட்டுட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுறாங்க. அப்போ இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்க பின்னாடியே ஓடி போய், இல்லை இல்லை நீங்கள் வாங்க, நான் உங்களுக்கு உணவு தர்றேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இல்லை நான் உங்களோட கண்டிஷனுக்கு ஒத்து வர மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது, நீங்கள் வந்து தாராளமாக சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த வயதானவருக்கு ஆச்சரியம்.
இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் கண்டிஷன் எல்லாம் போட்டிங்களே, இப்போ என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, நான் உங்களுக்கு உணவு இல்லைன்னு சொல்லி அனுப்பிட்டேன், ஆனால் நீங்கள் வெளியே வந்த உடனே அல்லாஹ் தாலாவிடமிருந்து எனக்கு ஒரு வஹி வந்தது. என்ன அப்படின்னா, நான் இவருக்கு 70 வருடங்களாக எந்த நிபந்தனையும் இல்லாமல் உணவு கொடுத்து வருகிறேன். இவர் மீது நான் அன்பு கொண்டு இவருக்கு தேவையானதையெல்லாம் நான் செய்து கொடுக்கிறேன், எந்த நிபந்தனையும் கிடையாது. ஆனால் நீங்களோ ஒரு நேர உணவு அருந்துவதற்காக அல்லாஹுவை வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு நிபந்தனையை வச்சுட்டீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு ரொம்ப கவலையாயிருச்சான். அதனால தான் இவங்களை தேடி வந்து நீங்கள் வாங்க, நிபந்தனையே இல்லாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இதை கேள்விப்பட்ட அந்த மஜூசிக்கு ஒரே ஆச்சரியம், தாங்க முடியல. என்னது, அல்லாஹ்வே சொன்னானா, எனக்கு எந்த நிபந்தனையும் இல்லாமல் எனக்கு உணவு கொடுத்துட்டு வர்றேன்னு சொன்னானா, என் மேலே அன்பு காட்டிட்டு இருக்கேன்னு சொன்னானா, அப்போ நான் அல்லாஹுக்காக இந்த நிமிடமே நான் ஷஹாதத் கலிமாவை சொல்லி நான் அல்லாஹுவை ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நிமிடம் அந்த வயது முதிர்ந்தவர் ஷஹாதத் கலிமாவை சொல்லி அல்லாஹுவையும் ஏற்றுக்கிட்டாராம். இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவங்கள தூதராகவும் ஏற்றுக்கிட்டாராம். சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அல்லாஹ் தஆலா நடத்தி காட்டியிருக்கான் பாருங்க. அல்லாஹ்வினுடைய அன்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத புரிஞ்சுக்க இதை விட ஒரு சிறந்த ஒரு சம்பவம் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹ் எல்லா படைப்புகளுக்கும், அல்லாஹுவை வணங்காத படைப்புகளுக்கு கூட இரக்கம் காட்டக்கூடியவன், அன்பு காட்டக்கூடியவன், அவங்களுக்கு தேவையானதை அனைத்தையுமே செய்து கொடுக்கக்கூடிய வல்ல நாயன் நம்முடைய ரப்பு. அப்படி இருக்கும்போது நம்ம அல்லாஹுவை நினைக்கக்கூடியவங்களாகவும் அல்லாஹுவை தொழக்கூடியவங்களாகவும் அமல் செய்யக்கூடியவங்களாகவும் நம்ம இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ் நம்முடைய கஷ்டங்களை நீக்க மாட்டானா, இன்னும் நமக்கு தேவையானதை கொடுக்க மாட்டானா? நம்ம எல்லோருமே இதை சிந்திக்கணும். எனவே அல்லாஹுவுக்கு எதிர்மறையாக சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு படைப்புகளும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் ஆழமாக புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் அன்பானவன். அல்லாஹுவை நாம நினைக்கலைனாலும் அல்லாஹ் நம்மை நினைத்து கொண்டு தான் இருக்கிறான். ஆனால் நம்ம நினைச்சோம் அப்படின்னா நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ஸ்பீடாக அல்லாஹ் நம்மக்கிட்ட நெருங்கி வருவான். எப்படி ஒரு ஜான் நம்ம நெருங்கி போனோம் அப்படின்னா ஒரு முழம் அல்லாஹ் நெருங்கி வர்றான். அதனால் எதற்காகவும் நீங்கள் கவலைப்படாதீங்க. இந்த உலகத்தில் என்ன தீந்துற போது, என்ன நடந்துற போது, அப்படி எதுவுமே நடக்காது, எதுவுமே உங்களுடைய கைமீறி போகாது. அல்லாஹ் நம்மோடு தான் இருக்கிறான். நமக்கு மவுத்து வர்ற வரைக்கும் நமக்கு வாய்ப்பு இருக்குது இந்த உலகத்தில் சாதிக்கவும், இன்னும் மறுமைக்கு தேவையானதை நம்ம சேர்த்து வைக்கிறதுக்கும், இன்னும் இந்த உலகத்தில் நம்ம விருப்பப்படி வாழ்றதுக்கும். எனவே மவுத்து வர்ற முன்னாடி வரைக்கும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நேரத்தை அல்லாஹுவோடு.
இப்போது இந்த ஒரு சம்பவத்திற்கும் நான் சொல்லக்கூடிய வஜீஃபாவுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதை நான் சொல்லும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது நீங்கள் எந்த மாதிரியான ஆசைகள் இருந்தாலும், எவ்வளவு பண தேவை இருந்தாலும், எவ்வளவு அன்பு தேவை இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வஜீஃபாவை நீங்கள் செய்யுங்க. என்னுடைய தோழி ஓதிய, இன்னும் அவர்களை செல்வந்தனாக மாற்றிய, ஒரு ராணியாக மாற்றிய அந்த திக்ரு என்ன அப்படின்னா, யா ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய ஒரு சிறந்த திருநாமம். இந்த ஒரு திருநாமத்தை தினமும் 500 முறை தஸ்பீஹ் செஞ்சோம் அப்படின்னா அல்லாஹ்வினுடைய கருணை நம்ம மேலே திரும்பும், அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். நம்ம நினைக்கலைனாலும் அல்லாஹ்வினுடைய அன்பு நமக்கு கிடைக்கும். ஆனால் நம்ம நினைச்சோன்னு சொன்னால் அல்லாஹ் அதிகமாக கருணை காட்டுவான், அல்லாஹ் அதிகமாக பரக்கச் செய்வான். யார் செல்வந்தனா மாறணும்னு நினைச்சாலும் யா ரஹீம் அப்படிங்கிறத தினமும் 500 முறை ஓதுங்க. நீங்கள் தேடக்கூடிய செல்வம் மட்டும் கிடையாது, அன்பு, மரியாதை, இன்னும் கண்ணியம், ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு தேடி வரும். ஏன்னா அல்லாஹாலா ரஹீமாக இருக்கிறான், ரொம்ப இரக்கமானவனாக இருக்கிறான். நான் சொல்லக்கூடிய இந்த சம்பவத்திற்கும் இந்த ஒரு வஜீஃபாவுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு நல்லா புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அல்லாஹாலா ரஹீமாக இருக்கிறான், இரக்கமானவனாக இருக்கிறான், எதை கேட்டாலும் தரக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் கேளுங்க, நீங்கள் விரக்தி அடையாதீங்க. எனவே இந்த ஒரு சிறிய ஒரு அல்லாஹ்வினுடைய திருநாமத்தை நீங்கள் தினசரி 500 முறை தஸ்பீஹ் செய்துட்டு நீங்கள் துஆ செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் எதை அடைய நினைத்தாலும் அதை அடைந்தே தீருவீங்க இன்ஷா அல்லாஹ். மேலும் இந்த ஒரு பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.